ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, மே பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. பாபா நமக்கு சுகம் நிறைந்த வாழ்வை வழங்கியிருக்கின்றார். பரமாத்ம அன்பை அடைந்து நாம் திருப்தி அடைந்து விட்டோம். ஈஸ்வரிய சுகங்களால் திருப்தி அடைந்து விட்டோம். ஜென்ம ஜென்மங்களாக நாம் பௌதீக சுகங்களை அடைந்தோம். ஆனால் இப்போது ஈஸ்வரிய சுகத்தை அடைந்து பௌதீக சுகங்களின் மீது நமது ஈர்ப்பானது விலகிவிட்டது. வாருங்கள், நாம் அனைவரும் ஈஸ்வரிய சுகங்களால் நமது பைகளை நிரப்பிக் கொள்வோம். பகவான் அதிர்ஷ்டத்தை பகிர்ந்தளித்துக் கொண்டிருக்கிறார், சுகத்தை பகிர்ந்தளித்துக் கொண்டிருக்கிறார். நாம் தன்னைத்தான் அந்தளவிற்கு நிரப்பிக் கொள்ள வேண்டும். அதன் மூலம் நாம் பிறருக்கு திருஷ்டி கொடுத்தே பிறரை சுகங்களால் நிரப்பிவிட வேண்டும். அவர்களது துக்கங்களுக்கு நிவாரணம் அளிக்க வேண்டும். அதற்காக நமது சித்தம் குழப்பங்களில் இருக்கக்கூடாது என்பதில் கவனம் செலுத்துவோம். நம் மனதின் மீது எந்த சுமையும் இருக்கக்கூடாது. சிலரது கடந்த காலம் மிகுந்த கடினத்தன்மையில் கழிந்திருக்கிறது. சொந்த உறவுகளே ஏமாற்றியிருக்கிறார்கள். சொந்த உறவுகளே தவறாக நடந்து கொண்டிருக்கிறார்கள். மனதை புண்படுத்தி இருக்கிறார்கள். மிகுந்த கஷ்டங்களை கொடுத்திருக்கிறார்கள். அன்பிற்கு பதிலாக வெறுப்பு தான் கிடைத்தது. இவர்கள் நன்மை செய்தாலும் அவர்கள் தீமையை செய்தார்கள். சிலரோ தனக்கு பிரியமான உறவுகளை இழக்க வேண்டியிருந்தது. அவர்களது மரணத்தை பார்க்க நேரிட்டது. சிலரையோ அனைவருமே விட்டுவிட்டு சென்று விட்டார்கள். இந்த கடந்த காலத்தின் கடினத்தன்மையின் காரணமாக தற்காலத்தின் சுகத்தை கூட சிலர் அனுபவிப்பதில்லை. ஆனால் அவ்வாறு இருக்கக்கூடாது. இப்போது உங்களது விவேகத்தினை விழிப்படையச் செய்யுங்கள். எது கடந்து சென்று விட்டதோ அது இப்போது வரப்போவதில்லை. இதனை மீண்டும் மீண்டும் நினைவு செய்து உங்களது சித்தத்தினை அமைதிப்படுத்துங்கள். எனக்கு என்னவெல்லாம் நடந்தனவோ அவற்றிற்கு காரணம் எனது கர்மங்களே ஆகும். அதற்காக நான் மிகப்பெரிய பாவி என்று கலங்கிக் கொண்டிருக்கக்கூடாது. அந்த காலகட்டம் அவ்வாறு இருந்தது. சிலர் தீய தொடர்பில் மாட்டிக்கொண்டு தவறு இழைத்தார்கள். சிலரோ தந்திர மந்திரத்தின் சக்தியால் பல தவறுகள் செய்தார்கள். பிறரை துன்புறுத்தியிருந்தார்கள், ஏமாற்றியிருந்தார்கள். பிறரது மகிழ்ச்சியை பறித்து விட்டார்கள். அவர்களை பதற்றத்திற்கு ஆளாக்கினார்கள். சிலர் மிகுந்த வன்முறை செய்திருக்கிறார்கள். சிலரோ மாமிசம், மது போன்றவற்றில் அதிகமாக மூழ்கியிருந்திருக்கிறார்கள். இவையெல்லாம் நடந்திருக்கின்றன. ஆனால் அது கடந்த காலம், அது முடிந்துவிட்டது. இப்போது தன்னைத்தான் திருத்திக் கொள்வோம். ஈஸ்வரிய ஞானத்தினாலும் ஈஸ்வரிய சுகங்களாலும் தன்னை நிரப்பிக் கொள்வோம். மனதில் எந்த சுமையும் வைத்துக் கொள்ள வேண்டாம். இப்போதோ நமது இறைவன் என்ற நண்பன், சர்வ வல்லமை படைத்தவர், நிரந்தரமாக நமக்கு உதவி புரிவதற்கு தயாராக இருக்கின்றார்.
நமக்கு உறுதுணையாக நிற்கின்றார். இதனை மீண்டும் மீண்டும் நினைவு செய்வோம். சுயம் பகவான் எனது துணைவராவார். சர்வசக்திவான் என் தலை மீது குடைநிழலாக இருக்கின்றார். இதன் மூலம் அனைத்து சுமைகளும் முடிவடைந்துவிடும். மாறாக நாம் குழப்பங்களில் மாட்டிக்கொண்டிருந்தோம் என்றால் பாபாவின் துணையையும் மறந்து விடுகிறோம், அவரது உதவியிலிருந்தும் வஞ்சிக்கப்பட்டு விடுகிறோம். எனவே இந்த விஷயத்தின் மீது மிகுந்த கவனம் செலுத்துவோம். சுயம் பகவான் எனக்கு உதவி புரிகின்றார். யார் அவரது உதவியை பயன்படுத்திக் கொள்கிறாரோ அவரே புத்திசாலியாவார். எவ்வாறு லௌகீக தாய் தந்தையர் தனது குழந்தைகளுக்கு நிரந்தரமாக உதவி செய்கிறார்கள்? ஆனால் குழந்தைகள் அதனை முழுவதுமாக உணர்வதில்லை. தாய் தந்தையர் எப்போதும் குழந்தைகளுக்காக இருக்கிறார்கள். குழந்தைகள் அதனை சரியாக உணர்ந்து கொள்ளாமல் தாய் தந்தையரை பற்றி புகார் கூறுகிறார்கள். அதே போன்று நமது தாயும் தந்தையுமாகிய பாப்தாதா நிரந்தரமாக நமக்கு உதவி புரிகிறார், நமக்கு வரங்களை வழங்குகிறார். நேரத்திற்கு நமது பிரச்சனைகளுக்கான தீர்வினை புத்தியில் டச் செய்கிறார். நேரத்திற்கு பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கான பலத்தினை வழங்குகிறார். அவரே வந்து ஆஜராகி விடுகிறார். அதிகத்திலும் அதிகமாக அவரது உதவி கிடைக்கப்பெறுகிறது. அவரிடமிருந்து உதவி பெற்றுக்கொள்வோம். மேலும் வாழ்க்கையை குழப்பங்களில் கழிக்காமல் சுயமரியாதையில் நிலைத்து விடுவோம். அனைத்து சுமைகளையும் பாபாவுக்கு அர்ப்பணம் செய்து விடுவோம். ஆயிரம் புஜங்களோடு அவர் என் தலை மீது குடைநிழலாக இருக்கின்றார் என்பதை அனுபவம் செய்வோம். இன்று முழு நாளும் அனுபவம் செய்வோம். நான் மாஸ்டர் சர்வசக்திவானாவேன். சுயம் பகவான் எனது துணைவராவார். இறை நண்பனோடு நட்புடன் பேசுவோம். அவரை கூடவே வைத்துக் கொள்வோம். நிரந்தரமாக என் தலைமீது அவர் குடைநிழலாக இருக்கிறார் என்று அனுபவம் செய்வோம். ஓம் சாந்தி.